கலையோடு விளையாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி படைப்பாற்றல் மேம்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட அளவில் அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி, படைப்பாற்றல் மற்றும் அறிவுத்திறனை மேம்படுத்தும் நோக்கில் கலையோடு விளையாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு என்ற சிறப்பு நிகழ்ச்சி செங்குன்றம் அடுத்த வடகரை அரசினர் ஆதிதிராவிட நல ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி காமராஜர் துறைமுக நிறுவனம், தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பம்பிள் பி டிரஸ்ட் கல்வி ஃபார்ட்டி இணைந்து நடத்தப்பட்டது. ஆதிதிராவிட நலத்துறை ஆணையர் திரு டி. ஆனந்த் ஐ ஏ எஸ் மற்றும் காமராஜர் துறைமுக நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திருமதி ஐரீன் சிந்தியா ஐ ஏ எஸ் ஆகியோர் மேற்பார்வையில் இந்நிகழ்ச்சியின் முதன்மை விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை துணை இயக்குனர் ஆதிமூலம் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவித்தார். பம்பிள் பி டிரஸ்டின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் திரு. பிரேம்குமார் கோகுலதாசன் நிகழ்ச்சியின் நோக்கம் மற்றும் கல்வி ஃபார்ட்டி திட்டத்தின் செயல்பாடுகளை விளக்கினார். நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், கல்வி ஃபார்ட்டி குழுவினர், கேபிஎல் குழுவினர் பங்கேற்றனர். மாணவர்களின் படைப்பாற்றல், குழு பண்பு, சிந்தனை திறன் ஆகியவற்றை வளர்க்கும் வகையில் பல்வேறு கல்வி மற்றும் விளையாட்டு சார்ந்த செயல்பாடுகள் நடத்தப்பட்டன. இந்த முயற்சி அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக அமைந்தது.